கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அறுபத்தி ஆறாம் சங்கீதம் இருபதாம் வசனம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று வாசிக்கிறோம். தமது கிருபையை அவர் நம்மை விட்டு விலக்காமல் இருந்ததினால்தான் நம்முடைய திரி இன்றும் அணைந்து போகாமலும் நெறிந்த நாம் முறிந்து போகாதபடி இந்த நாளை கிருபையாய் தேவன் காண செய்திருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாத தேவன். ஆனால் பதினெட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார் என்று நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே நம்முடைய ஜெபம் தள்ளப்படுகிறது. நம்முடைய ஜெபத்திற்கு பதில் இல்லை. அங்கு மௌனம் மாத்திரமே பதிலாய் வருகிறது. அதற்கு அநேக காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெபிக்க முடியவில்லை, ஜெபிப்பதற்கு நேரமில்லை என்போமாகில் நாம் தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறோம் என்பதுதான் பொருள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கிறிஸ்துவை ஆராதிக்கலாம், சபைக்கு போகலாம். ஆனால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கிறிஸ்துவை நெருங்க நெருங்க தான் நம்முடைய சிந்தை தூய்மையாகும், நம்முடைய நினைவுகள் தூய்மையாகும், தேவனுடைய கிருபை நம்மிடத்திலே பெருகுகிறதா இருக்கிறது. நமக்கும் தேவனுக்கும் இடையேயான தூரம் அதிகரிக்கும் பொழுது அந்த இடைப்பட்ட இடைவெளியை சாத்தான் பயன்படுத்தி விடுகிறான். ஆகவேதான் ஒன்று பேதுரு நாலு ஏழிலே தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாய் இருங்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட தெளிந்த புத்தி நமக்கு அவசியமாகவே இருக்கிறது. நேரமெடுத்து நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கெத்செமனே தோட்டத்திலே இயேசு பேதுருவை பார்த்து சோதனைக்குட்படாதபடி ஒரு மணி நேரம் ஜெபியுங்கள் என்று அங்கு சொல்லுகிறார். ஆனால் அது கூட செய்ய முடியாதபடி அவர்கள் தட்டி கழிக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் சோதனைக்குட்படாதபடி இருப்பதற்கு தான் ஒரு மணி நேரம் ஜெபம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபை பெருக வேண்டுமென்றால் நாம் நேரம் எடுத்து ஜெபிக்க வேண்டும். சிங்கத்தின் முன் விழாத சிம்சோன் அங்கு அற்ப தேனுக்காக விழுந்து விட்டான். ஆகவே நாம் பெரிய காரியங்களிலே தேவனோடு கூட இருக்கிறோம் என்று காட்டிக்கொள்ளலாம். ஆனால் மறைக்கப்பட்ட நமக்கும் தேவனுக்கும் இல்லை உட உறவுகளிலே நாம் அங்கு நிற்கத்தகாதவர்களாய் மாறிப்போய் விடுமானால் நம்முடைய சுயம் நம்மை மேற்கொண்டு விடும். ஆகவே நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜெபம் இல்லை என்றால் சுயம், பெருமைகள் தான் என்கிற சுவாபங்கள் நம்மிடத்திலே மேலெழுந்துவிடும். அவைகள்தான் நம்முடைய வாழ்க்கையிலே மேற்கொள்ளும். ஆகவே தேவ கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே பெருக வேண்டுமென்றால் நாம் தேவனோடு கூட நெருங்கி உறவாடுவது அவசியமாகவே இருக்கிறது. கர்த்தரோடு உறவாடுகிற தாவீது ஏழு நேரம் துதிக்கிறான், மூன்று முறை தானியேல் ஜெபிக்கிறான். ஆனால் எப்பொழுதும் ஜெபம் கொண்டு பண்ணிக்கொண்டே இருக்கிற ஒரு மனிதனை தேவன் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்திலே கொர்நேலியு என்ற மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று வாசிக்கிறோம். தனிப்பட்ட விதத்திலே தேவனோடு கூட உள்ள உறவு, குடும்பத்திலே தேவனோடு கூட உள்ள ஐக்கியம் அவனை இன்னும் தேவனண்டை கிட்டிச் சேர வைக்கிறதாகவே இருந்தது. இவையெல்லாம் தேவ தூதனை அவனிடத்திலே வர வைத்தது. தேவதூதன் வந்து சொல்கிறான், உன் ஜபங்களும் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக வந்தது என்று. நம்முடைய ஜபங்கள் தேவனை நினைப்பூட்டுகிறதா இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவனிடத்தில் சேவிக்கிற போர் சேவகர்கள் கூட தேவ பக்தியுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட உறவிலே நாம் பெருகும் பொழுது நம்மையும் நம்மை சார்ந்திருக்கிறவர்களையும் தேவ கிருபை சூழ்ந்து கொள்கிறதாகவே இருக்கிறது. நாம் நம்முடைய ஜபத்தை தள்ளாத தேவனிடம் இன்னும் நாம் கிட்டி சேருவோம். அவர் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்குவதில்லை. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலமுள்ளதாய் இருக்கிறது என்ற வேத வார்த்தையின்படி தூரமாய் இருந்த எங்களை உம்முடைய இரத்தத்தினாலே சமீபமாக்கினீரே. அந்த சமீபமாய் ஆக்கின அந்த இரத்தத்தின் மேன்மையை நாங்கள் புரிந்து கொண்டவர்களாய் இன்னும் ஊக்கமாய் ஆண்டவரே உம்மிடத்தில் வேண்டுதல் செய்ய உம்மை கிட்டி சேர எங்களுக்கு உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.